ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ வந்து நம்ம பார்க்க போகிறோம்னா, என்னுடைய morningtoafternoonroutine vlog தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். சும்மா அப்பப்போ லைட்டாக எடுத்த வீடியோஸ் தான் நம்ம இன்றைக்கி இதில் வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து ஒரு சூப்பரான ரொம்ப சிம்பிளான சிக்கன் குழம்பு ரெசிபி வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஒரு சிஸ்டர் வந்து ரெசிபி கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக இதில் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஊர்லேருந்து அத்தை வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய அம்மா வந்து இப்போ தீபாவளி பலகாரத்துக்கு வந்து அதிரச மாவு வந்து கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. அவங்க வந்து சொல்லியே தான் கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. லாஸ்ட் இயர்லாம் வந்து உங்கள் மாமியாருக்கு வந்து அதிரச மாவு வந்து கொடுத்து இந்த வருஷம் கொடுக்கறதுக்கு முடியல. இப்போ சென்னையில் தானே இருக்கிறாங்க, எப்படி இங்கே வருவாங்கல்ல, வரும்போது கண்டிப்பாக வந்து அவங்களுக்காக கொஞ்சமாக மாவு எடுத்து வச்சு அதிரசம் சுட்டு கொடு அப்படின்னு வந்து எங்கள் அம்மா சொல்லியிருந்தாங்க. அம்மா போடுற அதிரசம் வந்து என்னுடைய மாமியாருக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அத்தை இங்கே வருவாங்கன்னு தெரிஞ்சு நான் அவங்களுக்காக வந்து மாவு வந்து எடுத்து வச்சுருந்தேன். அதை தான் வந்து இன்றைக்கி ஈவினிங் போல் வந்து அவங்களுக்கு சுட்டு கொடுத்தேன். இந்த வருஷம் தீபாவளிக்கு நான் ஊருக்கு போகலை இல்லைங்களா, அதனால தான் வந்து இந்த அதிரசமாக வந்து அத்தைக்கு வந்து கொடுக்கறதுக்கு முடியல. லாஸ்ட் இயர்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே வந்து நான் தீபாவளி டைமில் ஊருக்கு போயிருந்தேன்னா அம்மா வந்து பலகாரம் வந்து மாமியாருக்கும் எப்போதுமே சேர்த்து தான் வந்து கொடுப்பாங்க. இந்த விஷயம் தீபாவளிக்கு நான் ஊருக்கு போகலை, அதனால் தீபாவளி பலகாரம் இல்லாமல் அண்ணன் அண்ணி வந்து இப்போ வரும்போது எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதில் அதிரசமாகவும் வந்து அம்மா கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. அதில் தான் இப்போ அத்தைக்கு மாவு கொஞ்சமாக எடுத்து வச்சுருந்து சுட்டு கொடுத்தேன். இப்போ பார்க்குறது அடுத்த நாள் காலையில் எடுத்த வீடியோ. அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டிஃபன் செய்கிற வேலை மட்டும்தான், அடைக்கு வந்து ஊற வச்சுருந்தேன். அடை மட்டும்தான் செய்யணும். காலையில் ஏஞ்சதுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு திருவாசல் வேலையை தான் வந்து பார்த்தோம். பாப்பா இன்னும் வந்து பெருக்கிறதுக்கு வரல. நம்ம தெரு வந்து ரொம்ப மோசமாக தாங்க வந்திருக்கு. இந்த மழையில் வந்து தண்ணி நம்ம தெருவில் தேங்கி தேங்கி நின்று ஒரு மாதிரியே சேரும் சகதியுமாக சாக்கடை மாரி தான் இருக்குது. ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க வந்து இந்த முருங்கை மரம்லாம் வந்து வெட்டிகிட்டு இருந்தாங்க. ஃபுல்லாக தழை ஃபுல்லாக எப்போதுமே நம்ம சைடு தான் வந்து அது கொட்டும். அது ரொம்ப மரம் ஹைட்டாக போயிட்டுருக்குது, காயும் வைக்கல, பூச்சியும் வச்சுருக்குதுங்கிறனால வெட்டிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அது ஃபுல்லாகவே நம்ம தெருவு தான் ரொம்ப நாஸ்தி ஆகிடுச்சு. நம்ம பாப்பா வந்து அதை பெருக்கி விட்டுடுவோம். இந்த மழை காலம் முடிகிற வரைக்குமே நம்ம தெருவு இப்படி தாங்க வந்து இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நல்லா பெருக்கி விட்டு நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா நம்ம தெரு வாசலே. அப்போ நான் வந்து கோலம் போட்டுட்டு மேலே ஏறும்போது அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா பாலும் தயிர் வந்தது. கையோட அதையும் வாங்கிட்டு மேலே வந்துட்டேன். வந்தது அப்புறம் வழக்கம் போல் நம்மளுடைய மார்னிங் ரொட்டீன் தான் வந்து போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறமா அங்கே ஆஃபீஸ் போனதுக்கப்புறமா பசங்களை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கடைக்கு போயிட்டு வர வேலை இருந்தது. இன்றைக்கி வந்து மதியம் லஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் பிரியாணி 65 குழம்பு தான் வந்து பண்ண போகிறேன். காய் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம்லாம் வந்து இல்லாமல் இருந்தது. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, அப்புறம் தேங்காய் இல்லாமல் இருந்தது. என்னென்ன தேவையோ அதெல்லாம் போய் கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தேன். வந்ததுக்கப்புறமா அத்தைக்கு அடை ஊற்றி கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒரு 10:30 மணி போல் தான் வழக்கம் போல் என்ன நம்மளுடைய சமையல் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணினேன். அத்தை வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி இந்த 65லாம் அவங்களுக்கு வந்து செய்ய தெரியாது, செய்யவும் மாட்டாங்க. நாங்கள் வந்து ஊருக்கு போகும்போது செஞ்சு கொடுக்கும் போது தான் அவங்க சாப்பிடுவாங்க. அதனால் இன்றைக்கி வந்து பிரியாணி இந்த 65லாம் அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாரி, அவங்களுக்கு மட்டும் இல்லை பசங்க எங்கள் எல்லாருக்குமே அது ரொம்ப பிடிக்கும். அதனால் இன்றைக்கி இதுதான் வந்து பிளான் பண்ணியிருந்தேன்.
அத்தைக்கிட்ட வந்து கொஞ்சம் புதினா மட்டும் ஆஞ்சு கொடுங்கன்னு சொல்லிவிட்டு அப்புறம் பிரியாணிக்கு வந்து கிரேவிக்கு தேவையானது எல்லாமே வந்து நான் கட் பண்ணிகிட்டு இருந்தேன். பாஸ்மதி ரைஸில் தான் வந்து பண்ணுறேன். ஃபஸ்ட்டு அரிசி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து இந்த வேலையெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா நம்ம இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணி முடிச்சு நம்ம வதக்கிறதுக்குள்ளே அரிசி வந்து ஊறிடும், செய்கிறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு அரை மணி நேரம் ஊறினாலே வந்து போதும். காலையில் மிஷினில் துணி போட்டிருந்தேங்க. கரண்ட்டு போயிட்டு போயிட்டு வந்ததுனால எனக்கு மறந்தே போயிடுச்சு. டக்குன்னு அப்புறம் தான் ஞாபகம் வந்தது. அப்போ வெய்யவும் நல்லா காமிக்குதுங்கிறனால ஃபஸ்ட்டு வந்து துணியை காய வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து சமையல் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். எப்போதுமே சமைக்கிறதுக்கு தேவையானது எல்லாமே வந்து காய்கறிகள்லாம் கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு செய்ய ஸ்டார்ட் பண்ணோம்னா கடகடன்னு ஈஸியாக வந்து வேலை முடிஞ்சிடும். ஒரு பக்கம் டீயும் வச்சுருக்கிறேன். இஞ்சி பூண்டு ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கிறனால அது அந்த வேலை நம்மளுக்கு இல்லை. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி தான் வந்து சின்ன வெங்காயம் வந்து வாங்கியிருக்கிறேன். அந்த ட்ரே வந்து எடுத்து கொடுத்துட்டு அத்தை வந்து தனித்தனியாக அதை வந்து பிரித்து வச்சுருவாங்க. அப்புறம் நான் அதுக்குள்ளே வந்து டீயும் கொதிச்சிருந்தது. அதை ஆற்றி அத்தைக்கு கொடுத்துட்டு நானும் குடிச்சிட்டு கடகடன்னு வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி பிரியாணி செய்கிறது வந்து நான் ரெசிபி எடுக்கலை, சிக்கன் குழம்பு ரெசிபி மட்டும் தான் நான் அதில் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு விதத்தில் வந்து வைப்பாங்க. இன்றைக்கி வந்து என்ன மாடலில் வைக்கிறேன்னு அதை தான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். வானலில் எண்ணெய் வந்து சேர்த்து சூடானதுக்கப்புறமா அந்த ஸ்பைசஸ் எல்லாம் வந்து சேர்த்து தாளிச்சிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்து இது நல்லா வந்து பொன்னிறமாக வந்து வதக்கிக்கணும். இன்றைக்கி இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோக்கு கொஞ்சம் கூட இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு அளவெல்லாம் சரியாக தெரியல. ஏன்னா ஒரு 200 ரூபாய்க்கு தான் சிக்கன் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை வந்து 3 விதமாக தான் வந்து பிரிச்சிருக்கிறேன். 65க்கு, கிரேவிக்கு, பிரியாணிக்குன்னு. பிரியாணிக்கு மேக்ஸிமம் வந்து நான் சிக்கன் அதிகமாக சேர்க்க மாட்டேன், நம்ம வாசனைக்கு போடுறது தான் அது. அதனால் வந்து கிரேவிக்கு 65க்கு தான் கொஞ்சம் அதிகமாக வந்து எடுத்துப்பேன். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது. அதுக்கப்புறம் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 தக்காளி, கொஞ்சமாக வந்து புதினா மல்லி, ஒரு பச்சை மிளகாய், ஒரு 5-6 சின்ன வெங்காயம் சேர்த்து அரைச்ச விழுது தான் வந்து சேர்த்துருக்கிறேன். இது வதங்கிறதுக்காக கூடவே வந்து உப்பு வந்து நான் சேர்த்துருக்கிறேன். உப்பு சேர்த்து வதக்கும் போது அடியில் ரொம்ப ஒட்டாமல் வந்து வரும். இது லைட்டாக வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வந்து வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா குழம்பு மிளகாய்த்தூள், கலருக்காக காஷ்மீரி மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கொஞ்சமாக சிக்கன் மசாலா வந்து சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வந்து வதக்கிக்க போகிறேன். எந்த நான்வெஜ் ஐட்டம் செய்கிறது இருந்தாலுமே அதுக்கு பொதுவாக தேவைப்படுறது இந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது, சில சமயம் நம்ம தேங்காய் விழுது வந்து சேர்ப்போம். அதுக்கப்புறம் இந்த மசாலா போடுற ஐட்டம் சிக்கன் மசாலா, கரம் மசாலா, குழம்பு மிளகாய்த்தூள், காஷ்மீரி மிளகாய்த்தூள், இதெல்லாம் தான் வந்து நம்ம சேர்த்து செய்வோம். ஒவ்வொரு தடையும் ஒவ்வொரு மாடல்னால் ஒவ்வொரு சமயம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் வதக்கிட்டு செய்கிறது, ஒவ்வொரு சமயம் வந்து வெறும் தக்காளி மட்டும் அரைச்சிட்டு செய்கிறது, ஒவ்வொரு சமயம் வந்து எல்லாத்தையும் மொத்தமாக வந்து வதக்கிட்டு அரைச்சிட்டு செய்கிறது, செய்கிற விதம் தான் வந்து மாறும். ஆனால் கண்டிப்பாக ஒவ்வொரு விதத்துக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் வந்து கண்டிப்பாக வந்து இருக்குதுங்க. அதுபோல் இன்றைக்கி ஒரு விதமான ஒரு ஸ்டைலில் தான் வந்து நான் சிக்கன் குழம்பு வந்து பண்ணுறேன். நம்ம சேர்த்துருக்கிற மசாலா எல்லாமே நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா அதில் வாஷ் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். இப்போ இதை வந்து நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்படியே வந்து வதங்கட்டும். அந்த சிக்கன்லேருந்து தண்ணி விடும். அதுக்கப்புறமா நம்ம தேவைப்படுற தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். ஒவ்வொரு நாளைக்கு நான் வந்து தேங்காய் சேர்த்தும் செய்வேன், ஒவ்வொரு நாளைக்கு வந்து தேங்காய் சேர்க்காமலேயும் வந்து செய்வேன். இன்றைக்கி வந்து தேங்காய் சேர்க்க தான் போகிறேன். ஏன்னா நைட்டுக்கு டிஃபனுக்கும் இந்த சிக்கன் குழம்பு வந்து வச்சுக்கலாங்கிறனால இன்றைக்கி தேங்காய் அரைச்சி தான் வந்து செய்ய போகிறேன். இல்லை நம்மளுக்கு வந்து இந்த குழம்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நிறைய தேவைப்படுற மாதிரி இருந்தால் தேங்காய் விழுதாவே வந்து சேர்த்துப்பேன். இல்லை நம்மளுக்கு வந்து தேங்காய் வந்து சேர்க்கணும், ஆனால் வந்து கம்மியாக இருந்தால் போதும்னு நினைக்கிறேன் இன்றைக்கி வெறும் தேங்காய் பாலாக வந்து மட்டும் வந்து சேர்த்துப்பேன்.
சிக்கன் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். இது ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வந்து வேகட்டும். அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா சைட் பை சைடு பிரியாணி வந்து பண்ணிட்டு தான் இருந்தேன். தேங்காய் வந்து உடச்சிட்டு அது வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த தலப்பாக்கட்டி ஸ்டைலில் தான் வந்து நான் பிரியாணி வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். என்ன ஒன்று பாஸ்மதி ரைஸில் வந்து நான் பண்ணுறேன். உங்களுக்கு பிரியாணி ரெசிபி வேணும்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், நான் இன்னொரு விலாகில் வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். கிச்சனில் சமைக்கிற கேப்பில் நம்மளுடைய வழக்கம் போல் ரெகுலர் ரொட்டீன் தாங்க. கிச்சன் வேலை மட்டும் இல்லாமல் மற்றபடி சும்மா இருக்கிற டைமில் என்னென்ன வேலைகள் முடிக்க முடியுமோ அதையும் வந்து பண்ணிட்டு தான் இருந்தேன். 11 மணிக்கு மேலே ஜீ தமிழ் ஏதோ வந்து சீரியல் ஓட மாட்டேங்குது. அப்புறம் அத்தை வந்து அதை வச்சு விடு அப்படின்னாங்க. அப்புறம் அவங்களுக்கு வந்து சீரியல் வச்சு விட்டுட்டு அப்புறம் நான் மற்ற வேலையை தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து ஆல்மோஸ்ட் வெந்துருச்சு. இப்போ இதில் வந்து நான் ஒரு கால் முடி தேங்காய் கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து சோம்பும் ஒரு ஏலக்காய் ஒரு கிராம்பு சேர்த்து அரைச்சிட்டு அந்த விழுதை வந்து இதில் வந்து சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இது மூடி வச்சு ஒரு 3 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுட்டு இறக்கிட்டோம்னா சிக்கன் குழம்பு வந்து ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ஒரு தடவை இந்த ஸ்டைலில் வந்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு குழம்பு தண்ணியாக இல்லை திக்காக எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணியோட அளவு கூட குறைச்சி வந்து சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கொஞ்சம் திக்காக தான் வந்து பண்ண போகிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து தண்ணியோட அளவு வந்து நான் சேர்த்துக்கிறேன். இது அந்த கொதிச்சு ஆறுச்சுன்னா கூட கொஞ்சம் நம்ம தேங்காய் சேர்க்கறனால கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் கெட்டி ஆகிடும். ஆல்மோஸ்ட்டு சமையல் வேலை வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து 65 மட்டும்தான் வந்து போடணும். அது பசங்களை அந்த ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறமா சூடாக வந்து போடணும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா பாத்திரம் மட்டும் கொஞ்சம் சேர ஆரம்பிச்சிருச்சு. அதை வந்து விளக்கி வச்சிட்டோம்னா அந்த வேலையை வந்து முடிஞ்சது. இன்றைக்கி பசங்களுக்கு வந்து ஆஃப் டே தான். நம்ம வந்து சமையல் வேலையை முடிச்சுட்டு போயிட்டு பசங்களை கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறமா 65 வந்து போட்டு சூடாக வந்து எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுக்க வேண்டியதான். கடைசி இதில் வந்து மல்லித்தழையை சேர்த்துட்டு இறக்கிட வேண்டியதான். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தாங்க இருக்கும் இந்த சிக்கன் குழம்பு. டேஸ்ட்டு வந்து அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு கரெக்டாக இந்த வேலையெல்லாம் வந்து முடிக்கிறதுக்கு ஒரு 12 மணிக்கிட்ட வந்து ஆயிடுச்சு. ஒரு 12:20க்கு தான் பசங்களுக்கு ஸ்கூல் விடும். நம்ம வந்து போயிட்டு பசங்களை கூட்டிகிட்டு வந்தால் கரெக்டாக இருக்கும். நான் போயிட்டு பசங்களை கூட்டிகிட்டு வரதுக்குள்ளே அத்தை வந்து குளிச்சிட்டாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா சுட சுட 65 வந்து போட்டு சாப்பிட வேண்டியதான். நான் ஃபஸ்ட்டு எப்போதுமே வந்து 65 போடுற மாதிரி இருந்தேன்னா அதுக்கு அந்த மசாலாலாம் போட்டு பசரி ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். கடைசியாக தான் வந்து சுட சுட வந்து போட்டு சாப்பிட்டுக்கிறது. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சூப்பராக வந்துருந்ததுங்க. கொஞ்சம் கூட அடி பிடிக்காமல் நல்லா உதிரி உதிரியாக வந்துருந்தது. நம்ம சூடாக எடுத்து கிளறும் போது உங்களுக்கு பார்க்க அப்படி தெரியும், நல்லா உதிரியாக தான் இருந்தது. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அத்தை வந்து நல்லாவே சாப்பிட்டாங்க இன்றைக்கி. பிரியாணி கொஞ்சம் நிறையவே தான் வந்து பண்ணியிருந்தேன். பசங்களுக்கு பிரியாணினா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவங்க ஈவினிங் இல்லை அப்புறம் நைட்டுன்னு வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு சாப்பிட்டுப்பாங்க. நல்லா சேர்த்தே தான் வந்து பண்ணியிருந்தேன். நைட்டுக்கு மாவு கொஞ்சம் இருக்குது, சிக்கன் கிரேவி இருக்குது, அதோட வந்து வச்சுருவேன். ஸோ அதை நான் பார்க்க மட்டும் அவங்க என்ன கேட்குறாங்களோ அதை வந்து செஞ்சு கொடுக்கணும். இன்றைக்கி காலையிலிருந்து மதியம் வரைக்கும் என்னோடய வேலைகள் எல்லாம் இப்படி தாங்க வந்து போயிட்டு இருந்தது. இன்றைக்கி இதை தான் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விலாகில் வந்து பார்க்கலாம்.